Madurai Anupanadi fire service அருகில் எஸ்கே பாத்திரக்கடை சாமியான பந்தல். சாமியான பந்தல் எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? மதுரை மாநகரில் எங்க இல்ல விழா நடந்திருந்தாலும் உடனடியாக அழையுங்கள் எஸ்கே பாத்திர சமையல். சாமியான பந்தல், பூ பந்தல், பலூன் பந்தல் அனைத்து பந்தலுமே உங்களுக்காக. உங்கள் இல்ல விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாட SK சமையல் பாத்திரக்கடை சாமியான பந்தல். அறுசுவை உணவு கேட்டரிங்கும் வசதியும் உள்ளது. உங்கள் மொபைல் மூலம் அழைத்தால் போதும், உங்கள் வீட்டிற்கே வந்து பொருள் சேரும். இல்ல விழா நிகழ்ச்சியில் டேபிள் சேர் அனைத்தும் உங்கள் வீடு தேடி.
SK சமையல் பாத்திரக்கடை சாமியான பந்தல் சேர்லேண்ட். Call double nine seven six seven five one six one four.
நீங்கள் தொடர்பு கொண்டால் போதுங்க, எஸ்கே குரூப்ஸ் பயலுக வந்து உடனடியாக சேரு, சாமியான பந்தல் எல்லாமே வந்து அவங்களே வந்து உங்கள் வீட்டை அலங்காரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. எவ்வளவு பெரிய மகாலுக்கும் எவ்வளவு பெரிய சமையல்காரர்களுக்கும் சவால் விடும் அனைத்து பாத்திரங்களும் எஸ்கே பாத்திர சமையல் சாமியான பந்தல் சேர்லண்ட் கிடைக்குங்க. உங்கள் மதுரை அனுப்பானடி SK கிருத்திகா பாத்திரக்கடை அணுகவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூச திருநாளில் டேபிள் சேர் எவ்வளவு அழகாக போட்டிருக்காங்கன்னு பாருங்க. குறைந்த விலையில் உங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் எஸ்கே பாத்திரக்கடை. எஸ்கே குரூப்ஸ் பயலுக ஃப்ளவர் நினைச்சீங்களா? ஃபயரா வேலை செய்வாங்க பாருங்க. பாத்திர பொருட்கள்லாம் வாடகைக்கு கிடைக்குங்க. இரு சக்கரம் நான்கு சக்கர வாகனத்துல உங்க இல்லம் தேடி வந்து கொடுப்பாங்க.